Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். கோவை மாவட்டத்தில் இப்படி ஒரு அழகான இடம், அதாவது ஆற்றுக்கு நடுவில் பாதை, அந்த பாதையை கடந்து வந்து ஒரு பாலம். இப்போ நம்ம நிற்கிற பாலம் பார்த்திங்கன்னா ஒரு மேம்பாலம். இந்த பாலத்தில் தொடர அளவுக்கு தண்ணி இருக்குது. இது எப்படின்னா ஒரு 6 மாதம், 3லேருந்து 6 மாதம் வரையும் இந்த பாலம் மூழ்கியே தான் இருக்கும். அப்போ இந்த பாலத்தை கடந்து அந்த பக்கம் போனால் கிராமங்கள் இருக்குது, மலைவாழ் கிராமங்களும் இருக்குது. இந்த மக்களுடைய தன்னுடைய அன்றாட தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா lingapuram, சிறுமுகை, மேட்டுப்பாளையம்னு வந்தே தான் ஆகணும். இந்த பாலம் மூழ்கி இருக்கிறதால இதுக்கு மாற்றா இன்னொரு ஒரு மேம்பாலம் கட்டலாம் அப்படிங்கிற பணி வந்து கடந்த 1.5 வருஷமாக நடந்துட்டு இருக்கு. அந்த பணிகள் வந்து முடிஞ்சிரும் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் இன்னும் பணிகள் முடியல. பாலம் மூழ்கி இருக்கிறப்ப பரிசல் தான் பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் வந்து இங்கிருந்து படிக்கணும்னா lingapuram தான் போகணும். இந்த ஆத்தை காந்தையாருங்கிற ஆத்தை கடந்து தான் போகணும். அது இல்லாமல் மருத்துவ வசதிக்கு, போக்குவரத்து வசதி, பஸ்ஸு வந்து வசதி இல்லாத ஒரு கிராமம் தான் சொல்லணும். இந்த ஆற்றுக்கு முன்னாடியே பஸ்ஸு நின்றும். ஸோ இவ்வளோ சிரமங்களை அந்த மக்கள் வந்து அனுபவிச்சுட்டே இருக்காங்க. இது இல்லாமல் தன் காலத்தில் வயசானவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தன்னோட காலத்தில் தான் இது இப்படி நடந்துருச்சு, எனக்கு பின்னாடி வர ஜென்ரேஷன், பின்னாடி வர தலைமுறைக்காச்சும் அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும், இந்த மக்கள் இங்கிருந்து அங்கே வெளியே போகிறதுக்கு ஈஸியாக இலகுவாக இந்த மேம்பாலத்து பணியை முடிச்சு தரணும். இப்போ என்னன்னா அந்த காந்தையாரோடைய அளவு வந்து நீரின் அளவு குறைஞ்சிருக்கு. இந்த பால பணியை சீக்கிரம் தொடங்கி உடனே அதை வந்து முடிச்சு தரணுங்கிறது தான் இந்த மக்களுடைய பிரதான கோரிக்கையாகவே இருக்குது.
இந்த ஊர் காந்தையூர். இதில் வந்து எப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு 7 மாதம் வந்து ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்கும். ஒரு 1 or 2 months மட்டும்தான் நாங்கள் அந்த பாலத்தில் போயிட்டு வர மாதிரி இருக்கும். ஸ்கூல் குழந்தைங்க வந்து 6வதுக்கு அப்புறம் வந்து எல்லாருமே அந்த பக்கம் போய் தான் படிக்கணும். ரொம்ப ரிஸ்க்கு. ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்னாலும் சரி, ஒரு எமர்ஜென்சி எதுவாக இருந்தாலுமே ரொம்ப கஷ்டம். ஆம்புலன்ஸ் எல்லாம் வரக்கு வந்து தண்ணியில் வந்து கண்டிப்பாக வர முடியாது. பாலத்தை தாண்டி தான் நாங்கள் அந்த பக்கம் போகணும். அப்போ பரிசல் வசதி கூட அவ்வளோவா இருக்காது. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. கவர்மெண்ட் வந்து போட் வசதி, பரிசல் எல்லாமே எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் எங்களுக்கு இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
நாங்கள் வந்து இது 93லேருந்து இங்கே ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கிறோங்க. 93லேருந்து இது வரைக்கும் பாலம் ஒரு சின்ன பாலம் கட்டி அது ஏற்கனவே முழுகி ரொம்ப சிரமத்துக்கு ஆள் பண்ணிட்டு இருந்துச்சுங்க. இரண்டாவது இப்போ 2 பாலம் கட்டுறாங்க. இப்போ தண்ணி இறங்குனதுமே வேலையை ஆரம்பித்தாங்கன்னா மட்டும்தானுங்க இது கட்டி முடிக்க முடியும். ஏன்னா தண்ணி அந்த குழிக்குள்ளே போகிறக்குள்ள அந்த 2 பக்கம் அந்த பேஸ்மெண்ட்டை பாடிகளெல்லாம் கட்டினாங்கனாக்குங்க அடுத்தது தண்ணி இறங்கும்போது டக்குன்னு அந்த வேலையை முடிக்க முடியுங்க. இப்போ கொஞ்சம் அசால்ட்டாக விட்டாங்கன்னா கட்ட முடியாதுங்க.
எல்லாம் சிரமந்தாங்க. ஸ்கூல் குழந்தைகள்லாம் எல்லாருமே கஷ்டந்தாங்க. இப்போ தான் தண்ணி குறைஞ்சிருக்குதுங்க. இந்த ஒரு வாரமாக தான் தண்ணி குறைஞ்சிருக்குதுங்க. இப்போ தான் கொஞ்சம் எல்லாம் வண்டி வாசியெல்லாம் வந்துட்டு போயிட்டு இருக்குங்க. இல்லாட்டி வண்டியெல்லாம் பூரா அந்த சைடே நின்றுக்குங்க. ஸ்கூல் குழந்தைங்களுக்கெல்லாம் போட்டு விட்டுறாங்க காலையிலையும் சாயங்காலமும். அப்புறம் இப்போ மித்த இருக்கிறப்பெல்லாம் பரிசில் போய்க்குவாங்க.
40 வருஷமாக இப்படியே தான் இருக்கிறோம். ஒரு கால் ஆக்சிடெண்ட் ஆகி நாங்கள் எங்கேயும் போக முடியாது, இங்கேயே தான் கிடக்குறோம் சாமி. நாங்கெல்லாம் பரிசலே ஏற முடியாதுங்க, ஆஸ்பத்திரிக்கு போக முடியாது.
எல்லாம் ஒரு ஆஸ்பத்திரி என்ன ஒரு ஆத்திர
ஒரு சுகர் மாத்திரை வாங்கி திங்கிறது கூட வழி இல்லை. நாங்கள் அப்படியெல்லாம் உட்காந்துருக்குறோம் சாமி. உயிர் கையில் வச்சுட்டு என்ன ஆனாலும் போக முடியறது இல்லைங்க. நாங்கள் அந்த நிலைமையில இருக்கிறோம். என்னமோ பாலம் கட்டிக்கிட்டு நம்மளுக்கு நல்லா இருக்கும்னு பார்த்தா அது முடியாதுங்க.
பாலம் கட்டிட்டு பஸ் இங்கேயே வந்துருங்க.
என்ன சாமி, பஸ் இங்கேயே வந்துட்டு இருந்து தண்ணி வந்து வந்து நின்று போச்சு சாமி.
வந்துட்டு தான் இருந்ததுங்க பஸ்ஸு ஃபஸ்ட்டு. இப்போ தண்ணி ஏறி.
ஏதோ ஒரு உதவி பண்ணுனீங்கன்னா நல்லா சந்தோஷம் சாமி.
10 வருஷம் பாலம் இல்லாமல் பரிசலில் போய் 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 இந்த குழந்தைகளும் படிக்கிற குழந்தைங்க போக முடியறதில்ல. எப்படி போகுங்க அதுங்க? மோட்டார் போட்டு விட்றீங்க ஒரு மாதத்துக்கு 2 மாதத்துக்கு, அப்புறம் எடுத்துடுறீங்க. அந்த குழந்தைகளை யார் கூப்பிட்டு போகிறது? நீங்கள் கவர்மெண்ட்டில் பாலம் போடுறீங்கன்னு சொன்னீங்க, பாலத்தை ஃபினிஷ் பண்ணீங்களா? நீங்கள் நேராக முதலமைச்சருக்கு அனுப்புங்க, பாலத்தை ஃபினிஷ் பண்ணல. தண்ணி வரும்போது நீங்கள் பாலத்தை ஃபினிஷ் பண்ணிடலாம். வெயில் அடிக்கும்போது சொன்னால் மழையில் போய் பாலத்தை எப்படி ஃபினிஷ் பண்ணுறது? வெயிலே ஃபினிஷ் பண்ணணும்ல. அதுக்கும் வந்து ஒரு டிப்பர், ஒரு லாரி, ஒரு ஜேசிபி ஒரு பாலத்துக்கு இது கட்டுப்படி ஆகுமா? ஒன்றா மினிஸ்டராவது வந்து பார்க்கணும், இல்லைன்னு எம்பியாவது. இந்த எம்பிக்கு தான் எல்லோரும் ஓட்டு போடுறாங்க. நீங்கள் அவர்கிட்டயே சொல்லுங்கள், ராஜாவுக்கு, அவருக்கு தான் எல்லாருமே இங்கே எல்லாம் ஓட்டு போடுறாங்க. அவர் ஒன்றுமே பண்ணுறதில்ல.
ஆனதான் நடமாட்டம் பயங்கரங்க. காலையில் எந்திரிச்சு ஆஸ்பத்திரி போய் செக்கப்புக்கு போக முடியாதுங்க. மாதமானவங்க செக்கப்புக்கு போக முடியாது. அந்த நேரம் கழிச்சு போனால் 12 மணிக்கு தான் ஆஸ்பத்திரி, 12 மணியோட க்ளோஸ். கோயம்புத்தூரில் க்ளோஸுங்க. இப்படி இங்கேருந்து போய் சாப்பாடு இல்லாமல் இந்த தண்ணி தண்ணி குடிச்சிட்டு வசதி இல்லைன்னு என்ன செய்யறதுங்க? ஏழைகளுக்கு உதவுறது இங்கே யாரும் இல்லை. வயசானவையா செத்தா சாக வேண்டியதான், இல்லைன்னா ஆற்றுல போக வேண்டியதான். எங்களுக்கெல்லாம் என்ன இருக்குங்க? நம்ம கொடுமையில் வாழ்ந்துட்டு இருக்கிறோங்க நாங்கள் இந்த ஊரில்.
நாங்கள் நடந்து தான் போவோம். ஆனால் டக்குன்னு பாலம் கட்டினீங்கன்னா நாங்கள் பஸ்ஸில் போயிடுவோம்.
பாலம் ஃபுல்லாக தண்ணி இறஞ்சிரும்ல, நடந்து வந்துறீங்களா? அதில் தண்ணி வரப்போ நீங்கள் எப்படி போவீங்க ஸ்கூலுக்கு?
நாங்கள் போட்டில் போவோம், பஸ்ஸிலும் போவோம்.
தண்ணி
இல்லைங்க, ஒவ்வொரு ஒரு தடவை போட்டு ரிப்பேர் ஆகிடும்.
அப்போ என்ன பண்ணுவீங்க?
பர்ஸில் தான் போகணும்.
அப்போ பஸ்ஸில் தாங்க.
தண்ணி ஃபுல்லாக ஏறிடுச்சுன்னா வந்து இந்த நடந்து போக முடியும்.
இதா போட்டு பர்ஸில்.
அதனால போட்டு பஸ்ஸில் தான் போக முடியும். டக்குன்னு பாலம் கட்ட முடிஞ்சா போகலாம். பஸ்ஸு வந்துடும், பஸ்ஸில் போய்ப்போம் ஈஸியாக.
ஆமாம், இந்த லைட்டு கிட்ட தான் மெயினாக கரடி.
யானை சிறுத்தை வந்துக்குது. ம்.
இந்த லைட்டு கிட்ட தான் நிறைய யானை இதெல்லாம் வரும்.
அதான் அந்த டில்லி மரத்துக்கிட்ட வந்திருக்கு பண்ணி.
இரண்டு அது நைட்டும் பகலெல்லாம் நாங்கள் வந்து யானை ஒரு பக்கம் நாங்கள் வர்றது ரொம்ப சிரமமாக போகிறது வர்றது சிரமமாக தான் இருக்குதுங்க. அதே பற்றி இந்த மூலை முடக்க இருக்கிற லைட்டுகளெல்லாம் கொஞ்சம் போட்டு கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுக்க சொல்லணுங்க.
சரி, இப்போ இந்த பாலம் கட்டுற பணி எப்போ எத்தனை வருஷமாக நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
2 வருஷமாக தான் போட்டிருக்குறாங்க கொட்டேஷனுங்க. அதுக்குள்ளே இப்போ இடையில தண்ணி வந்துருச்சுங்க. அப்புறம் இந்த போன வருஷம் தண்ணியே இல்லாமல் இப்போ ஆறெல்லாம் வறண்டு போச்சுங்க. அதில் ஒரு பில்லர் பாக்கி வச்சுருக்குறாங்க. அது கேட்டாக்கா மண் டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்குதுங்க, மண் சரியில்லைங்கிற மாதிரி சொன்னாங்க. சரினால அந்த பில்லர் ஒன்று போடாமல் நிற்கிதுங்க. இப்போ ஓரளவுக்கு 70% பக்கம் பக்கமாக கொண்டு நிறுத்தியிருக்காங்க.
இங்கேருந்து 2 கிலோமீட்டர் நடக்கணும்.
ரொம்ப தொல்லை ஜாஸ்திங்க எங்களுக்கு. இந்த உடனே இந்த பாலத்தை ரெடி பண்ணாங்கன்னா எது இன்னும் வரும் மக்களுக்கு நல்லா வாழலாம்.
எங்களுக்கு கோரிக்கை என்னங்க, அந்த பாலத்தை வேலையை முடித்து ஏதோ இந்த ரோடு வசதிகள்லாம் க்ளீன் பண்ணி கொடுக்கணுங்க. ஆனைகள் தொல்லை ஜாஸ்தி. இந்த லைட்டுகள்லாம் இப்போ இந்த lingapuram த்துலேருந்து அந்த பள்ளத்து வரைக்கும் வேறு லைட் போட்டு கொடுக்கணுங்க. பாருங்க, kanthavayal லேருந்து சுடுகாட்டு மூலை வரைக்கும் இந்த லைட்டுகளெல்லாம் கொஞ்சம் போட்டு கொடுக்க கவர்மெண்ட் ஒத்துழைக்கணுங்க. பாலத்தை கட்டி கொடுக்கணும்.
எங்களுக்கு பாலம் கட்டி தரணும். ஏன்னா வந்து தண்ணி ஏறுது இறங்குது, அவங்களையும் நாங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து தண்ணி வந்து இயற்கை, அதை நாம இது பண்ண முடியாது. அதனால் வந்து எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக பாலம் கட்டி கொடுத்தாங்கன்னா எங்களோட இது வந்து கொஞ்சம் குறையும்.